Hi and hello players, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Chegou a hora, solta o som.
நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எப்படிப்பட்ட ஒரு ஐடி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கம்மி ப்ரைஸில் ஒரு O P gun collection I D தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஐடி கலெக்ஷன் வந்து ஸ்டார்டிங் வந்து ப்ரொஃபைல்லேருந்தே பார்ப்போம். ஐடி ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு லெவல் வந்துட்டு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. ப்ரைம் லெவல் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு டீசெண்டான ஒரு ப்ரொஃபைலாக தான் இருக்குது. எடுத்தோடனே கன் கலெக்ஷன் பார்த்துப்போம். கன் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்துட்டு இந்த ஐடியில் வந்துட்டு ஈவோ கலெக்ஷனுக்கு வந்துட்டு குறைய சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா Evo M four one six இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒரு இங்கு இன்குபேட்டரி எம் ஃபோர் ஒன் சிக்ஸ் இருக்குது. ஏகே பார்த்தீங்கன்னா ஈவோ ஏகே லெவல் ஃபைவ் இருக்குது. ஸ்கார் பார்த்தீங்கன்னா லெவல் டூ வச்சிருக்காரு. க்ரோஸா பார்த்தீங்கன்னா லெவல் ஃபைவ் போட்டிருக்காரு. ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் டேமேஜ் ஸ்கின் இருக்குது. எக்ஸமேட் பார்த்தீங்கன்னா அது ஈவோ லெவல் ஃபோர் போட்டிருக்காரு. ஏ நைன்டி ஃபோருக்கு ஈவோ எடுத்து வச்சிருக்காரு. அது வந்துட்டு லெவல் த்ரீ பண்ணி வச்சிருக்காரு. பிளாஸ்மாக்கு வந்துட்டு ஒரு சிங்கிள் ரேட் ஆஃப் ஸ்கின் இருக்குது. ஏயூஜிக்கு ஒரு சிங்கிள் ரேட் ஆஃப் ஸ்கின் இருக்குது. பேராஃபிலுக்கும் வந்துட்டு அவர் வந்துட்டு ஈவோவே எடுத்து வச்சிருக்காரு. அது லெவல் டூவில் இருக்குது. கிங் ஃபிஷர் அதெல்லாம் வந்துட்டு நார்மல் கன் ஸ்கின் தான் இருக்குது. எம் ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது single rate of fire, S K S double rate of fire, எஸ்விடிக்கு வந்துட்டு சிங்கிள் அக்யூரசி ஸ்கின் வச்சிருக்காரு. உட்பேக்கருக்கு வந்துட்டு டபுள் ரேஞ்ச் ஸ்கின், ஏசிடி பார்த்தீங்கன்னா டபுள் மேகசின் ஸ்கின் வச்சிருக்காரு. M M two four nine பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ நம்ம பெரியமாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு double rate of fire skin வச்சிருக்காரு. எம் சிக்ஸ்டிக்குமே double rate of fire skin வச்சிருக்காரு. இந்த கார்டு இருக்கிறதுக்கு சிங்கிள் ரேட் ஆஃப் ஸ்கின் வச்சிருக்காரு. எஸ்என்ஜி பார்த்தீங்கன்னா வந்துட்டு யூஎம்பி ஆர்ட் ஆஃப் ஆர் இருக்குது. அப்புறம் இந்த ஒரு பம்கின் ஃப்ளேம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு தீம் ஸ்கின்ஸ் தான் இருக்குது. எம்பி ஃபைவ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு லெவல் ஃபோர் போட்டு வச்சிருக்காரு. எம்பி ஃபார்ட்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு கடைசி ப்ளூ போக்கர் எப்படி சொல்கிறதுன்னு இதை பார்க்கறது தான் கொஞ்சம் வந்து உங்களுக்கு ரேட் ஆஃப் ஃபயர் மைனஸே கடைசியாக இருக்குமா. ஆனால் அடிக்கிற அடியெல்லாம் ஓபி மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரி அடியெல்லாம் அப்படி ஒரு அடியாக இருக்கும். பி நைன்ட்டி பார்த்தீங்கன்னா ஈவோ இப்போ எடுத்து வச்சிருக்காரு. அப்புறம் வந்து தாம்சன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏதோ ஒரு ஈவெண்ட்டில் அந்த ஸ்கின் எடுத்து வச்சிருக்காரு. மேக்டன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதே மாதிரி வந்துட்டு இது ஃப்ரீயாக கொடுத்த ஸ்கின் அது வச்சிருக்காரு. ஷார்ட் கன் பார்த்தீங்கன்னா எம் டென் லெவல் த்ரீ போட்டு வச்சிருக்காரு. ப்ளஸ் பேஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டபுள் ரேட் ஆஃப் ஸ்கின் இருக்குது. எம் டென் பார்த்தீங்கன்னா வந்துட்டு C sorry M M one eight seven பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஈவோ லெவல் த்ரீ பண்ணி வச்சிருக்காரு. அப்புறம் அதுக்கு மேலே வந்துட்டு நார்மல் கன் ஸ்கின் தான். ஸ்னைப்பர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதுக்கு வந்து single rate of fire box skin தான் வச்சிருக்காரு. பிஸ்டல் அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டெசர்ட் ஈகிளுக்கு ஒரு சிங்கிள் டேமேஜ் ஸ்கின் வச்சிருக்காரு. மீலி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு நைன் பராங்கு நைன் பேனு ஒம்பது பராங்கு. பேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஸ்கின்னு. கட்டானாக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஆறு ஸ்கின் வச்சிருக்காரு. ஃபிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஃபிஸ்ட்டு வச்சுருக்காரு. நீங்கள் வந்துட்டு இந்த இப்படி ஒரு கம்மி பட்ஜெட் ஐட்டில் இப்படி ஒரு இப்படி ஒரு இது விஷயம் இருக்கானே உங்களுக்கே தெரியாதுன்னா அப்படி என்னன்னா க்ளோவால் பார்த்தீங்கன்னா ப்ரீ ஆர்டர் க்ளோவால் எல்லாத்துக்குமே மோஸ்ட்டாக இப்போ வந்து நீங்கள் எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்துட்டு எந்த பழைய ஐடி எடுத்தாலும் நீங்கள் வந்துட்டு எல்லாரும் குறை சொல்கிறது என்ன தெரியுமா, என்கிட்ட இந்த ப்ரீ ஆர்டர் வால் இல்லை ப்ரோ, என்கிட்ட இந்த ப்ரீ ஆர்டர் வால் இல்லைங்க. அந்த வால் இந்த ஐடியில் இருக்குது. அப்புறம் வந்து கேலரி பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்துட்டு ஈவோ மட்டும் வந்து பதினோரு ஈவோ வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் க பண்டில் கலெக்ஷன் பார்ப்போம். பண்டில் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டோட்டலாக வந்து செவன்ட்டி ஃபோர் ஃபுல் பண்டில்ஸ் இருக்குது. அது அப்படியே ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அது இல்லாமல் வந்துட்டு இதை இது மாதிரி நிறைய ஐடியாஸ் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வந்துட்டு இன்ஸ்டா இன்ஸ்டா இன்ஸ்டாலேயும் இருக்கும். நம்ம வந்துட்டு இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. நான் அதோட எப்படி சொல்கிறது, யூஐடி நான் சி யூஐடிங்கிற மாதிரி யூசர் நேம் வந்து நான் உங்களுக்கு அப்படியே டைப் பண்ணுறேன். ஏன்னா நம்மளால் இப்போதைக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க முடியாது. அது இல்லாமல் உங்களுக்கு இது மாதிரி ஐடியெல்லாம் பை பண்ணணும் நினச்சிங்கன்னா இன்ஸ்டால இன்ஸ்டாலே வந்துட்டு நம்மளோட WhatsApp group link channel link கொடுத்துருக்கோம், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் வந்துட்டு இது மாதிரி நிறைய ஐடிஸ் பார்க்கணுன்னா நம்மளோட யூடியூப் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலராக வந்துட்டு நிறைய நல்ல நல்ல ஐடிஸ்லாம் வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். அது இல்லாமல் ஹெட்டு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபோர் இருக்குது, ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிக்ஸ்டி த்ரீ இருக்குது, ஐஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது, டாப் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டூ டுவெண்ட்டி டூ வச்சிருக்காரு. ஒரு டீசெண்டான டாப்பு தான். அந்த கன் கலெக்ஷனுக்கு ஒருத்தான ஒரு அக்கௌண்ட் தான் இதுவும். பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஜாஸ் பேண்ட் வச்சிருக்காரு. அது இல்லாமல் இந்த ஒரு ஃபேண்ட் வச்சிருக்காரு. அப்புறம் இந்த ஒரு ஃபேண்ட் வச்சிருக்காரு. அப்புறம் வந்துட்டு ஃபுல் பண்டில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு எதுவும் இல்லை. எமௌண்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு டியோ அமௌண்ட் இருக்குது, இப்போ இந்த டக் டான்ஸ் இருக்குது. அப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு எல்லாமே வந்துட்டு நார்மல் எமௌண்ட்ஸ் தான். என்ட்ரி அனிமேஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு என்ட்ரி அனிமேஷன் வச்சுருக்காரு. சரி கைஸ், இந்த அக்கௌண்ட்டில் இருந்த கலெக்ஷன் அவ்வளோதான். எப்படி இருந்தாலும் தான் அடுத்த வீடியோவில் அடுத்த அடுத்த வீடியோவில் ஒரு ஓபி கன் கலெக்ஷனோட நம்ம வந்துட்டு பார்க்குறோம்.
Chegou a hora. Chegou a.
Bye guys.